கிருஷ்ணருடைய பிறந்த நாள் அப்படின்னாலே அந்த இடமே வந்து அவ்வளோ கோலாகலமா இருக்கும். அவ்வளோ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆடல் பாடல் எல்லாமே ஏற்பாடு பண்ணுவாங்களாம். ரொம்ப கோலாகலமா அந்த நாட்டுல வந்து அதை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு நாள் வந்து அவருடைய பிறந்தநாள் வருது. ஆனா கிருஷ்ணர் வந்து ரொம்பவே சோகமா இருக்காரு. மத்தவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, விழாக்கான ஏற்பாடு பண்றாங்க, அந்த மாதிரி ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள்லாம் பண்றாங்க. ஆனா கிருஷ்ணர் ரொம்ப சோகமா இருக்காரு. அவருக்கு ரொம்பவே வந்து தலைவலியா இருக்குதாம். என்னடா இது தலைவலியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சோகமா போய் அவர் வந்து வீட்டுக்குள்ள உட்காந்துட்டாராம். இப்ப என்ன ஆகுதுன்னா பாமாவும் ருக்மணியும் வராங்க. ஏன் இப்படி சோகமா இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு, எல்லாரும் உங்களுக்காக கொண்டாடுறதுக்கு தானே இவ்வளோ இது பண்ணி வச்சிருக்காங்க, நீங்க வந்தாதான் விழாவே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல எனக்கு ரொம்பவே தலைவலியா இருக்கு அப்படின்னு. இந்த தலைவலி போகணும்னா என்ன பண்றது அப்படின்னு தெரியல. அப்ப என்ன பண்றாங்க, தேவர்கள் அந்த மாதிரி நாரதர் அவங்க எல்லாருமே கூட அங்க வந்துட்டாங்களாம். எப்படி அப்புறம் வந்து மருத்துவர்கள்லாம் கூப்பிட்டுட்டு மருந்தும் கொடுக்குறாங்களாம். ஆனா எந்த மருந்து கொடுத்துமே கிருஷ்ணருடைய அந்த தலைவலி வந்து போகவே இல்லையாம். என்னடா இது, எப்படிதான் இதை சரி பண்றதுன்னு எல்லாரும் யோசிச்சாங்களாம். அப்ப கிருஷ்ணர் சொன்னாராம், என் மேல உண்மையான அன்பு வச்சிருக்கவங்க யாரும் அவங்களுடைய பாதம் பட்ட மண் இருக்கு இல்லையா, அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து என்னுடைய தலையில தேய்ச்சோம்னா இந்த தலைவலி வந்து போயிரும் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து சொன்னாராம். இப்ப வந்து என்ன ஆகுதுன்னா பாமாவும் ருக்மணியும் சொல்றாங்க, நாங்க ரெண்டு பேருமே உங்க மேல உண்மையான அன்பு வச்சிருக்கோம், ஆனா எப்படி எங்களுடைய பாதத்துல இருக்க மண்ணை எடுத்துட்டு போய் உங்க தலையில வைக்கிறது, அது எவ்வளவு பெரிய பாவம் ஆயிரும், அவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்சோம்னா நாங்க நரகத்துலதான் எரியணும், அந்த அவ்வளவு பெரிய பாவத்தை நாங்க எப்படி செய்யறது, இதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப யாருமே என்ன பண்ணல அப்படின்னா அந்த அவருடைய பாதத்துல இருக்க மண்ணை எடுத்துட்டு வந்து கிருஷ்ணரோட தலையில வைக்கிறதுக்கு முன் வரவே இல்லையாம். இப்ப இதே செய்தி தான் எங்க போகுது அப்படின்னா நம்மளுடைய பிருந்தாவனத்துக்கு போகுது. அந்த பிருந்தாவனத்துல இப்ப வந்து நாரதரும் போயிட்டு அங்க எல்லாருமே போகுது. அப்ப வந்து ராதைக்கும் தெரிய வருது. இப்ப ராதை என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய முந்தானையில கொஞ்சமா ஒரு பகுதியை எடுத்து கிழிச்சிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அதை தரையில விரிச்சு அது மேல கோபியர்கள் எல்லாருமே அவங்க சுத்தி சுத்தி என்ன பண்றாங்கன்னா நடனம் ஆடுறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த மண் எல்லாமே என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த துணி மேல சேர சேர ஆரம்பிக்குது. அப்ப கொஞ்சம் கொஞ்சம் மண்ணு வந்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா ராதை வந்து அதை நல்லா முடிச்சு போட்டு கொடுத்துடுறாங்க. கிருஷ்ணருடைய தலையில இதை போய் கட்டிடுங்க, அவருக்கு தலைவலிலாம் பறந்து போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா அதுல அந்த மண்ணை கொண்டு வந்து கிருஷ்ணரோட தலையில வைக்கிறாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா கிருஷ்ணருக்கு அந்த தலைவலியே போயிடுச்சாம். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ராதையோட உண்மையான அன்பு, உண்மையான பாசம் அப்படிங்கிறது, கோபியர்களோட உண்மையான அன்பு, உண்மையான பாசம். அவர் வந்து எதுக்காக வந்து பகவான் வந்து ஏங்குறாரு, கடவுளை எதுக்காக வந்து ஆசைப்படுறாரு அப்படின்னா அந்த உண்மையான அன்புக்காக தான் அப்படிங்கிறத தான் கிருஷ்ணர் வந்து இந்த இடத்துல வந்து சொல்றாரு. அவர் எவ்வளோ பெரிய ராஜாவா இருந்தாலும், எவ்வளோ நாடு செல்வம் எல்லாமே கொடுத்தாலுமே அவருக்கு தேவையானது என்ன அப்படின்னா அந்த கோபியர்களுடைய அன்பு தான் அவருடைய உண்மையான மிகப்பெரிய சொத்தா இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி அன்பை தான் நம்மளும் அவருக்கு கொடுக்கணும், அந்த நாள்ல அவருக்கு வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ரெண்டு கதையுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்த வாரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. கிருஷ்ணர்.